pasamalar படத்தின் இறுதி காட்சி எடுக்கும்போது என்ன நடந்தது? ஆயிரம் படங்களுக்கு வசனம் எழுதிய Aaroor Das அவர்களின் எழுத்துல சோகத்தை பிழிந்து எடுத்து கொடுத்த இந்த நூற்றாண்டின் மிக சிறப்பான அண்ணன் தங்கை பாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய pasamalar அப்படிங்கிற படத்தின் கிளைமாக்ஸ் காட்சி எடுக்கும்போது நடந்த துயர சம்பவத்தை தான் விவரித்திருக்கிறார் Aaroor Das. pasamalar படப்பிடிப்பு தொடர்ந்து நடைபெற்று இந்த படத்தோட இறுதி உச்சக்கட்ட காட்சி மட்டும் ஷூட்டிங் முடியாம இருந்ததா, அதற்கான வசனம் மற்றும் காட்சி விவரத்தை இயக்குனர் பீம் சிங்கிடமும் சிவாஜியிடமும் முன்கூட்டியே விளக்கி விட்டாரா Aaroor Das. மறுநாள் அதோட படப்பிடிப்பு நடைபெற இருந்திருக்கிறது. அதற்கு முந்தின நாள் அந்த காட்சி சம்பந்தமான சிவாஜி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதாவது உச்சக்கட்ட காட்சி படப்பிடிப்பு நடைபெறும் பொழுது ஷார்ட் விவரங்களை இயக்குனர் சொன்ன பிறகு ஆரூரா ஒருவர் மட்டும்தான் என் அருகில வந்து வசனத்தை சொல்லிக் கொடுக்கணும், மற்றபடி உதவி இயக்குநர்களோ ஒப்பனை உதவியாளர்களோ யாருமே என்னை நெருங்கக்கூடாது. ஏன் சிவாஜி பிலிம்ஸ்ல இருந்து கடிதங்களோ நான் கையெழுத்து போட வேண்டிய செக்கோ எதையுமே என்னிடம் கொண்டு வரக்கூடாது. எதுவா இருந்தாலும் படப்பிடிப்பு முழுவதும் முடிந்த பிறகுதான் என் பக்கத்திலேயே வரணும் அப்படின்னு திட்டவட்டமாக எச்சரிக்கையை விட்டிருக்கிறார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். படப்பிடிப்பு நாள் காலை ஏழு மணிக்கு அடையார் நெப்டியூன் ஸ்டுடியோல வழக்கம் போல தொடங்கி இருக்கிறது. Aaroor Das சிவாஜியோட அந்த மேக்கப் ரூம்ல நுழைந்திருக்கிறார். ஒப்பனையாளர் ரங்கசாமி மட்டும் இருந்திருக்கிறார். சிவாஜியை காணவில்லை. கண்ணாடிக்கு எதிரே உள்ள ஒரு நாற்காலியில ஒட்டுப்பட்ட கோட்டு, ஒட்டி போன கண்கள், ஒழுங்கா வாரி விடப்படாத தலைமுடி, உலர்ந்து போன கண்கள், அவற்றை சுற்றி கருப்பு பள்ளம், கொடிய வறுமையில் அடிபட்டு உருக்குலைந்து போன ஒரு பிச்சைக்கார கோலத்துல ஒரு உட்கார்ந்திருப்பதை கவனித்து திகைத்து போயிருக்கிறார். அடையாளம் தெரியாதனால சற்று நெருங்கி போய் அந்த மனிதரை உற்று பார்த்திருக்கிறார். அவர் வேறு யாரும் இல்லை, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான். வழக்கம் போல அதிகாலையிலேயே ஸ்டுடியோவுக்கு வந்து அவரோட ஒப்பனை அறைக்குள்ள நுழைந்து ஒப்பனை முடித்து அந்த பிச்சைக்காரர் கோலத்துல கொஞ்ச நேரத்துல கூட பிறந்த தங்கைக்காக உயிரினும் மேலான அந்த பாசமலருக்காக தன்னுடைய இன்னுயிரை இழக்க போகும் அபாக்கியசாலியான அண்ணன் பாத்திரத்துல கூடு விட்டு கூடு பாய்ந்திருப்பதை கண்ணு முன்னாடி பார்த்திருக்கிறார் Aaroor Das. என்னப்பா நீ எதிர்பார்த்தபடி இருக்கா அப்படின்னாராம் நடிகர் திலகம். Aaroor Das தலையை மட்டும் ஆட்டியிருக்கிறார். நீ கற்பனை பண்ணபடி அமைஞ்சிருக்கா என்று மறுபடியும் அவரை பார்த்து கேட்டிருக்கிறார் நடிகர் திலகம். அதை விட அதிகமாகவே இருக்குங்க என்று பதிலளித்தார். டிஃபன் சாப்பிட்டியா? சாப்பிடலன்னா எனக்காக வெயிட் பண்ணாத, காலையில வீட்டுல அம்மா காஃபி கொடுத்தா அவ்வளவுதான், இன்னைக்கு பூரா நான் பட்னியா இருக்க போறேன். இந்த கிளைமாக்ஸ் ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு நல்லா சாப்பிடணும் அப்படி சொல்லியிருக்கிறார் சிவாஜி கணேசன். மத்தியானம் கூட சாப்பிட மாட்டீங்களா என்று ஆரூரா கொஞ்சோண்டு சோத்துல மோரை கரைச்சி ஒரு ரெண்டு டம்ளர் குடிச்சா மட்டும் போதும், வயிற்றுல அதிக லோடு ஏற்றிக்க வேண்டாம்னு பாக்குறேன், அப்போ ஆக்டிங் நல்லா வரும் இல்லையா என்று உற்சாகத்துடன் பேசினாராம் நடிகர் திலகம். அவர் சொன்னதை கேட்டு ஆரூர்தாஸின் கண்கள் கலங்கி இருக்கிறது. மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார் கர்மமே கண்ணாயினார். இந்த பழம் பாடல் என்னுடைய pasamalar சிவாஜி கணேசனுக்கு தான் சொல்லப்பட்டதா எழுதப்பட்டதா அப்படின்னு மனசுக்குள் பேசிக்கொண்டாரா Aaroor Das. நடிகர் திலகம் தொடர்ந்திருக்கிறார். சாவித்திரி வந்துருச்சா, சீன் டைலாக் எல்லாம் சொல்லிட்டியா?
அவங்கள பார்த்துட்டு தான் இங்க வந்தேன். அவங்களும் உங்களை மாதிரி தான் சொன்னாங்க. இன்னைக்கு உங்களை தவிர யாரும் என்கிட்ட வர வேண்டாம், நீங்க மட்டும் வசனம் வந்து சொல்லி கொடுத்தா போதும். இந்த சீன்ல மொத்த சோகத்தையும் அழுகையில காட்டிடணும். உங்களை தவிர யாரும் என்கிட்ட வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணாம பாத்துக்குங்க. டைலாக் ரொம்ப நல்லா வந்திருக்கு, அதுக்கு தகுந்தபடி நான் பேசி நல்லா அழணும் என்று சாவித்திரி சொன்னதை சொல்லி முடித்திருக்கிறார். இந்த படத்துல இதுக்கு முன்னால நாங்க நிறைய அழுதுருக்கிறோம். மொத்த அழுகையும் ஒன்னா சேர்த்து இந்த கிளைமேக்ஸ்ல அழுது தீர்த்து ஜனங்களையும் அழ வச்சிடணும் என்றார் சிவாஜி. சரி, ஒரு தடவை ஓ ட்ரெண்டுல டயலாக் சொல்லு, அப்புறம் ஷார்ட் பை ஷார்ட் வந்து சொன்னா போதும் என்றார் சிவாஜி. ஆரம்பத்திலிருந்து காட்சியை விவரித்து விட்டு வசனங்களை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார் ஆரூர் தாஸ். காட்சியை வசனங்களுடன் விவரித்து சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது சிவாஜியின் ரெண்டு கண்களும் குளமாகி நீர் தேங்கி இருக்கிறது. ஆரூர் தாஸ் முழுவதும் படித்து முடித்ததும் சிவாஜி அவர் அப்படியே இறுக்கி கட்டிப்பிடித்துக் கொண்டாராம். நடுங்கும் கரங்களால அவர் முகத்தை தடவியபடி நெற்றியில ஒரு முத்தமும் இட்டிருக்கிறார். விம்பி இருக்கிறார் நடிகர் திலகம். ஆரூர்தாஸின் விழிகள் ரெண்டும் வெடித்து விடுவது போல கொதி நீரை கொட்டி இருக்கிறது. ஒருவருக்கொருவர் துக்கம் விசாரிக்கும் அந்த துன்ப நிலைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இதையெல்லாம் அருகே நின்று கவனித்துக் கொண்டிருந்த சிவாஜியின் பிரத்யேக ஒப்பனையாளர் ரங்கசாமி அழுகை அடக்க முடியாம கை துண்டினால் வாயை மூடிக்கொண்டு குமரி இருக்கிறார். சிவாஜியும் ஆரூர்தாசும் ஒப்பனை அறையிலிருந்து வெளியில் வந்து படப்பிடிப்பு தளத்திற்குள் நுழைந்திருக்கிறார்கள். வழக்கம் போல் எல்லோரும் வணக்கம் வைத்திருக்கிறார்கள். ஆனா அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் சிவாஜி நேராக தனக்காக அங்க போடப்பட்டிருந்த சாய்மான சோபாவில் மல்லாந்து படுத்துக்கொண்டு கால்களை நீட்டியபடி கண்களை மூடிக்கொண்டு முணங்க தொடங்கி இருக்கிறார். இயக்குனர் பீம்சிங் ஆரூர்தாஸை நோக்கி ஒரு பார்வையை பார்த்தாராம். அதன் பொருள், காட்சியை விவரித்து வசனங்களை கூறி சிவாஜி சாவித்திரியை தயார் செய்து விட்டீர்களா என்பதுதான். சற்று நேரத்துல சாவித்திரி உள்ளே வந்திருக்கிறார். வரும்பொழுது அவர் முகம் வாடி வதங்கி இருந்திருக்கிறது. முக ஒப்பனையும் அதற்கு ஏற்றாற் போல செய்து கொண்டிருந்திருக்கிறார். நடிகர் திலகத்திற்கு ஏற்ற நடிகர் திலகம் அல்லவா, சொல்லியா கொடுக்க வேண்டும். அன்றைய நாட்கள்ல தலை சிறந்த நம்பர் ஒன் ஒளிப்பதிவாளர்கள்ல ஒருவரும் இயக்குனர் பீம்சிங்கின் நிரந்தர குழுவில் ஒருவருமான ஜி விட்டல் ராவின் ஷாட் அமைப்புக்கு தக்கவாறு சாவித்திரி சிவாஜியின் அருகில ஒரு ஓரத்துல போய் அமர்ந்திருக்கிறார். சிவாஜி அதை கண்டு கொள்ளாம ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்ளவும் இல்லாம இருவரும் ஒரே மாதிரியான மனநிலையில இருந்திருக்கிறாங்க. படப்பிடிப்பு தளத்திற்குள் படப்பிடிப்பு குழுவினரை தவிர வேறு யாருமே அன்றைக்கு அனுமதிக்கப்படவில்லை. மொத்த யூனிட்டும் ஒரு துக்க வீடு போல அடர்த்தியான அமைதியோட காணப்பட்டிருக்கிறது. எல்லோருமே ஒருவரோடு ஒருவர் மெல்லிய குரல்ல கிசுகிசுத்தபடி பேசிக் கொண்டார்களாம். இயக்குனர் அமைத்த முதல் ஷாட்டுக்கு வேண்டிய வசனத்தை ஆரூர் தாஸ் சிவாஜி சாவித்திரி அருகில் சென்று சொல்லிக் கொடுத்தார். சாவித்திரியை நோக்கி, அம்மாடி கண்ணில தண்ணி வர்றதுக்கு உனக்கு கிளிசரின் வேணுமா என்று கேட்டாரா நடிகர் திலகம். வேண்டாம் என்று சோக ததும்ப சொல்லியிருக்கிறார் நடிகர் திலகம். கேமரா ஆக்ஷன் என்று இயக்குனர் சொல்ல அடுத்து ஒரு முக்கியமான சம்பவம் அங்கே அரங்கேறி இருக்கிறது. அது என்ன என்பதை அடுத்த காணொலியில் நம்ம காணலாம். அந்த ஒரு சம்பவத்தினால மொத்த யூனிட்டும் குலுங்கி குலுங்கி அழுந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மகா நடிகன் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் நடிகர் திலகம் சாவித்திரியும். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த சீன்ல ஒரு பெரிய மேஜிக் பண்ணிருக்கிறாங்க.
அது என்னங்கிறத அடுத்த வீடியோ நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் உங்களுடைய ஆதரவை இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது மூலமா தெரியப்படுத்துங்க. உங்க நண்பர்களுக்கும் சிவாஜி ரசிகர்களுக்கும் இந்த வீடியோவை நீங்க பகிரலாம். நன்றி, வணக்கம்.